நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது, பேட் சர்ஜன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சூப்பர் சர்ஜன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டாக்டர் பாலோ மேக்கரினி அவர் பண்ண சர்ஜரிஸ் பற்றி தான் இந்த டாக்குமெண்ட்ரி. இவரை வந்து ரீஜெனரேட்டிவ் மெடிசினில் ஒரு செலிப்ரிட்டி பயனியர் அந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. அப்படி அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மனித உடலில் இருக்கக்கூடிய சில ஆர்கன்ஸை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்காக லேப்லேயே வந்து அவர் ஆர்கன்ஸை உருவாக்குனார். அதுவும் பிளாஸ்டிக்கை வச்சு. எஸ், நீங்கள் கேட்டது கரெக்டு தான், பிளாஸ்டிக்கை வச்சு தான். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கில் ஸ்டெம் செல்ஸை ஆட் பண்ணியிருக்கிறதா அவர் சொல்கிறார். ஸோ இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து நம்ம உள்ளே வச்சு தைக்கும் போது அந்த மற்ற ஆர்கனோட இது வந்து ஒரு பாண்டை வந்து உருவாக்கும். அதனால் பிளாஸ்டிக்காக இருந்தாலும் அது எந்த விதமான பிரச்சனையும் உருவாக்காது. அதுவும் நார்மல் ஹியூமன் ஆர்கன் மாதிரி தான் செயல்படும் அப்படின்னு குறிப்பிடுறார். அண்ட் இது வந்துட்டு அவர் சும்மா சொல்லலைங்க, கிட்டத்தட்ட ஒன்பது பேருக்கு இந்த பிளாஸ்டிக் ஆர்கனை அவர் உள்ளே வச்சு சர்ஜரி பண்ணி அது வெற்றி அடையவும் செஞ்சிருக்கு. அப்புறம் ஏன்பா அவரை பேட் சர்ஜன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அண்ணன் ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டாப்ல. அதாவது அந்த பிளாஸ்டிக் டியூப் இருக்கு இல்லையா, அதில் ஸ்டெம் செல்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் ஆட் பண்ணலை, அது வெறும் பிளாஸ்டிக் தான். அண்ணன் போட்ட பிளாஸ்டிக் டியூப் எல்லாமே மூச்சு குழாயில தான் போட்டார் அப்படின்றதுனால இமீடியட்டாக உயிர் போகிற அளவுக்கான சுச்சுவேஷன் அங்கே உருவாகலை. அதனால் அந்த ஆப்ரேஷன் வந்து வெற்றி அடைந்து விட்டது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள்லேயே அவர் ஆப்ரேட் பண்ண ஒம்பது பேரில் எட்டு பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் எப்படி உயிர் பிழைச்சிட்டாரு, அந்த பிளாஸ்டிக் டியூபோட எப்படி வாழ்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருக்கு மறுபடியும் அந்த பிளாஸ்டிக் டியூபை வெளியில் எடுத்துட்டாங்க. அதனால் அவர் உயிரோடு இருக்கார். அண்ட் இவர் ஏதோ கிராமத்தில் இருக்க மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு இந்த பிளாஸ்டிக்கை வச்சு உள்ளே வச்சு தச்சிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உலகிலேயே தலை சிறந்த ஹாஸ்பிட்டல்களில் ஒன்றான கேரோலின்ஸ்கா யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலில் மூணு சர்ஜரிஸ் வந்து அங்கே பண்ணியிருக்காரு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ஃபிசியாலஜி அண்ட் மெடிசின்கான நோபல் பரிசை முடிவு பண்ணுறதுக்கான அசம்பிளி இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸை கன்வின்ஸ் பண்ணி வெறும் பிளாஸ்டிக் பைப்பை உள்ளே வச்சு அண்ணன் தச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருப்பார். உங்களுக்கெல்லாம் தோணலாம், இவன் ஏன் சம்மந்தமே இல்லாமல் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. தோணுதில்லை, சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Neuralink அப்படின்றத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எலான் மஸ்க் வந்து மனிதனோட மூளையில் வந்து சிப்பை பொருத்திட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாரும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நம்மளோட மெடிக்கல் சிஸ்டம்ஸ் வந்து எந்தளவு எவால்வ் ஆயிருக்கு, எந்தளவு அட்வான்ஸ்மெண்ட்டில் இருக்குது அப்படின்றது நமக்கு புரிய வருது. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு டீப்பர் டீட்டெயில்டு நாலேஜையும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு மாணவர் அதை கண்டுபிடிச்சிருக்காரு, பன்னெண்டாம் வகுப்பு மாணவர் இதை கண்டுபிடிச்சிருக்காரு, அண்டு சிறிய கிராமத்திலிருந்து வந்த பெரிய விஞ்ஞானி அப்படின்ற மாதிரி அந்த ப்ராஜெக்ட் பண்ணுற பசங்களை நான் எதுவும் சொல்லலை, அந்த மாதிரி பிரபலப்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை தான் தொடர்ந்து இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஆக்சுவலான டெக்னாலஜி என்ன போய்கிட்டு இருக்கு, டெக்னாலஜியில் என்னென்ன அட்வான்ஸ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இந்த மாதிரி சும்மா உருட்டி விட வேண்டியது. இந்த நியூஸ் சேனல்ஸோட உருட்டு எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண் இல்லாமலேயே பார்க்க முடியுமா, வந்தது புதிய கருவி, பார்வை கிடைக்கச் செய்யும் சிப், மூளைக்குள் பொருத்தப்பட்ட முதல் சிப், மூளையை ஏஐயுடன் கனெக்ட் செய்த எலான். ஸோ அந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு டைட்டிலை போட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த நியூராலிங்க் அப்படின்றது என்னது, இது எப்படி வேலை செய்யும், நிஜமாவே இது மனித மூளையை கண்ட்ரோல் பண்ணுமா, இல்லை ஒரு இமேஜை இது மூலமாக பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த நியூராலிங்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட மூளை வந்து உடம்போட எப்படி கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த வேலையை செய்யக்கூடியது நியூரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செல். இந்த நியூரானை பற்றி டீட்டெயிலாக எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லெவன்த்து ஜுவாலஜி புக்கில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி ஃபோரில் இதுக்குன்னு தனியாக ஒரு பாடமே கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் எங்கள் ஜுவாலஜி மிஸ் பார்த்தாங்க அப்படின்னா, ஏன்டா நான் படிக்க சொல்லும் போதெல்லாம் படிக்கல, இப்போ புக்கை திறந்து வச்சு என்னத்தை கிழிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அறிவு இருந்தால் நான் டாக்டராக இருக்க மாட்டேன்னா நான் ஏன் கரண்ட்டுக்குள்ளே கை விட்டுருக்கேன், முடியல.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
ஸோ அந்த மாதிரி பிரெயின் இம்ப்ளான்ட்ஸ் எப்படி நம்மளோட வே ஆஃப் லிவிங்கை ஈஸி ஆக்குதோ அதே மாதிரி இந்த ஆப்பு வே ஆஃப் இங்கிலீஷ் லேர்னிங்கை ஈஸி ஆக்குது. இப்போ பாருங்கள்,
ஹை, டாஸ்கோட ஸ்டேட்டஸ் என்ன?
Almost over today, tomorrow I submit for sure.
Good effort, but try saying it's almost done today. I will submit it for sure tomorrow. எங்க ட்ரை பண்ணி பாருங்க.
பார்த்தீங்களா, கரெக்ட் பண்ணிருச்சு. இந்த மாதிரி twenty four bar seven instant correction and கைடன்ஸோட Tamil வழியாகவே இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கலாம். கூடவே unlimited interactive English activities provide பண்ணுறாங்க. இது மூலமாக ஈஸியாக இங்கிலீஷ் ஸ்கில்ஸை கற்றுக்கலாம். அண்ட் உங்களோட டைம் கன்சியூம் பண்ணக்கூடிய போரிங்கான ஆஃபீஸ் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் ஏஐ யூஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாகவும் ஹை குவாலிட்டியோடையும் சூப்பராக செஞ்சுக்க முடியும். இதுதான் Supernova A I spoken English course. இதில் ஏஐ டீச்சர் கூடவே ஒரு பர்சனல் டீச்சரையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க உங்களோட ப்ராக்ரஸை மானிட்டர் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுக்கறது மூலமாக உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுப்பாங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாக ஜாயின் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு செவன்ட்டி பர்சன்ட் ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேச மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்க. சரி, இப்போ அந்த நியூரான்ஸ் பற்றி நம்ம சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். இது மூளையில் இருக்கக்கூடிய ஒரு செல். இதை நரம்பு செல் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இது பில்லியன் கணக்கில் இருக்கும். நம்மளோட மூளையில் உருவாகக்கூடிய எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் சிக்னல்ஸை நம்மளோட உடம்பு ஃபுல்லாக இது கடத்தும். இப்போ என்னோட கையை நான் வலது பக்கத்துலேருந்து சென்டராக நகர்த்துறேன் அப்படின்னா அப்படி நகர்த்துறதுக்கு தேவையான சிக்னல்ஸை மூளையிலேருந்து ஜென்ரேட் பண்ணி அது என்னோட கைக்கு அனுப்புது. இந்த மாதிரி நம்மளோட உடம்புல உருவாகக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளுக்கும் ஒவ்வொரு செட் ஆஃப் நியூரான்ஸ் ஆக்டிவேட் ஆகி ஒவ்வொரு விதமான சிக்னல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்மளோட மூளை வந்து ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு சிக்னல் அந்த மாதிரி அனுப்பாது. ஒவ்வொரு தடவையும் நம்மளோட மூளை வந்து ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். இப்போ உதாரணமாக இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் கையை நகர்த்துறதுக்கு ஒரு விதமான சிக்னல் அது ப்ரொடியூஸ் பண்ணி அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் அது கொடுக்குது அப்படின்னா அடுத்த தடவை இதே மாதிரி நான் க நான் கையை நகர்த்தும் போதும் அதே சிக்னலை தான் அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நம்மளால் அந்த சிக்னல்ஸை எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா கையில்லாத ஒருத்தருக்கு ஒரு ரொபாட்டிக் ஆர்ம் நம்ம செட் பண்ணுறது மூலமாக, அதாவது ஒரு எந்திர கையை செட் பண்ணுறது மூலமாக நம்ம மூளையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சிக்னலை வச்சு அந்த கையை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மூளையிலேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸை வச்சு ஒரு விஷயத்தை செய்கிறத வந்து பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் பிசிஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிசிஐலேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று இன்வேசிவ் பிசிஐ, அது மூளைக்குள்ளே இருந்து எடுக்கிறது. அடுத்தபடியாக பார்ஷியலி இன்வேசிவ் பிசிஐ, இது வந்து மூளைக்குள்ளே ஓட்ட போட மாட்டாங்க, ஆனால் மூளைக்கு மேற்புறத்தில் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நான் இன்வேசிவ் பிசிஐ, இது மூளைக்கு வெளியில இருந்தே எடுக்கிறது. அப்போ வெளியிலேருந்தே சிக்னல்ஸை எடுக்க முடியும் அப்படின்னா நம்மளும் ஏன் அதை மெஷர் பண்ணி பார்க்கக்கூடாது? ஸோ இப்போ வந்து மல்டிமீட்டர் டிசி வோல்டேஜில் போட்டிருக்கேன். என் மூளையிலேருந்து எவ்வளவு எலக்ட்ரிக்கல் சிக்னல் வருது அப்படின்றத மெஷர் பண்ண போகிறேன் நான். ஸோ இப்போ மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ வேல்யூ காட்டுறதை பார்க்க முடியும். மூளையோட ஒரு பகுதியில் வைப்போம். ஸோ இந்த இடத்துல தான் மோட்டார் கார்டெக்ஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நான் கையை அசைக்கும் போது எதுவும் சிக்னல் ஜென்ரேட் ஆகுதா அப்படின்றத பார்க்கலாம். பரவாயில்லையே, நான் பேசும்போது கையை அசைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் நமக்கு ஜென்ரேட் ஆகுது. வேறு ஏதாவது ஆக்ஷன் பண்ணி பார்ப்போமா? ஏடா ஆமாங்க, ஆக்ஷன் பண்ணும்போது வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, பயங்கரமான சிக்னல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது போலயே. சீரியஸ்லி நான் இப்படி ஒரு அவுட்புட்டை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஜீரோ கார்டு தான் நான் எடுத்துட்டேன், கம்ப்ளீட்லி ஜீரோ. வலிக்குது, அழுத்தி பிடிச்சி வலிக்குது, ஷார்ப்பாக வேறு இருக்கா எட்ஜு. எஸ், இது வந்து ஆப்வியஸ்லி நம்ம மண்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய வேல்யூ தான். பாயிண்ட் ஒன் வோல்ட் வரைக்கும் கூட வருது. I think நான் பேசுகிற ஃபங்க்ஷனுக்கும் வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் ஜென்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நம்ம ரீட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாளைக்கே ட்ரில்லிங் பண்ணி ரெண்டு எலக்ட்ரோட் கனெக்ட் பண்ணிட வேண்டியதான்.
செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா.
சரி, இப்போ நம்ம மெஷர் பண்ணது மூளையிலேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னலா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எஸ், மூளையிலேருந்து ஜென்ரேட் ஆகக்கூடிய எலக்ட்ரிசிட்டி தான் நம்மளோட தலைக்கு வெளியில் வந்து அது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுதான் வந்து நமக்கு இங்கே மெஷர் பண்ணோம். பட் எக்ஸாக்டாக உள்ள நியூரான்ஸில் கிரியேட் ஆன அந்த சிக்னல்ஸ் தான் இதுவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா மூளையில் கை அசைக்கிறதுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம பண்ணக்கூடிய ஜென்ரலாக பண்ணக்கூடிய மூச்சு விடுறது, இதயம் சுருங்கி விரிகிறது, இந்த மாதிரி அன்றாட வேலைகளுக்காகவும் வந்து சிக்னல்ஸ் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வெளிப்புறமாக கிடைச்சது வந்து ஒரு ஆவரேஜான வோல்டேஜ் வேல்யூ தானே தவிர எக்ஸாக்டாக நான் கை அசைச்சதுனால உருவான வோல்டேஜ் வேல்யூவான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ அந்த மாதிரி வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்காது. அக்யூரேட்டாக இருக்காது அப்படின்றத விட இது எதுக்காக உருவாயிருக்கு அப்படின்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸில் மூளையோட சிக்னல்ஸை இன்னுமே அக்யூரேட்டாக எஃபெக்டிவாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக மூளையிலேயே டேரெக்டாக எலக்ட்ரோட்ஸை இன்ஸ்டால் பண்ணுவாங்க. இந்த எலக்ட்ரோட்ஸ் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு மெட்டல் தான். அந்த மெட்டலுக்கு பேக் சைடில் அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணுறதுக்கான சென்சார்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு மண்டையோட்டை ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதுலேயே ரெண்டு மூணு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஜஸ்ட் மூளையோட மேற்புறத்துலேயே அந்த எலக்ட்ரோட்ஸை அப்படியே ஒரு வலை மாதிரி அப்படியே வச்சுருவாங்க. இன்னொன்று மூளைக்குள்ளே அந்த எலக்ட்ரோட்ஸை உள்ளே டீப்பாக தள்ளி விடுவாங்க. அடுத்தபடியாக அந்த எலக்ட்ரோட்ஸை மூளையோட மைய நரம்பு மண்டலத்தில் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு வகையில் வந்து இந்த எலக்ட்ரோட்ஸை மூளையோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எலக்ட்ரோட்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸை வச்சு அதுக்கு அடுத்த ப்ராசஸிங்கை வந்து பண்ணுவாங்க. அந்த சிக்னல் கிடைக்கக்கூடிய சிக்னல் எதுக்காக வந்தது, எங்கேருந்து வந்தது, என்ன ஃபங்க்ஷன் பண்ணும்போது வந்தது அப்படின்ற மாதிரி அதை கேட்டகரைஸ் பண்ணி அதுக்கப்புறமா இந்த சிக்னல் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கானது. இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் சிக்னல்ஸ் ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த சிக்னல் கையை ரைட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரதுக்கான சிக்னல் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அண்ட் இந்த சிக்னல்ஸை அதோட ஃப்ரீக்வன்சியை வச்சும் அதோட வோல்டேஜஸை வச்சும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. அந்த சிக்னல் இன்புட்டை வச்சு நம்ம அதை ஒரு ரோபோட்டிக் ஆர்மை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இல்லை ஸ்க்ரீனில் கர்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி என்ன வேலைக்கு வேணாலும் அதை யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ அந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் உருட்டுற மாதிரி இந்த பிசிஐ அப்படின்றது எலான் மஸ்க் கொண்டு வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் முன்னாடி இருந்தே இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு குரங்கு வந்து ஒரு ரோபோட்டிக் ஆர்மை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மனித மூளையில இந்த இம்ப்ளான்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு ரோபாட்டிக் ஆர்மை கண்ட்ரோல் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல மறுபடியும் ஒரு மனிதனுக்கு வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க மென்டலி டைப் பண்றதுக்காகவும் கர்சரை நகர்த்துறதுக்காகவும் பயன்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவங்களே வந்து டேப்ல வந்து ப்ரௌஸ் பண்ணுறதுக்காகவும் அண்ட் வெப்பை யூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த பிரெயின் இன்டர்ஃபேஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப ரீசெண்டாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் ஒரு பெண் வந்து இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸை பயன்படுத்தி ஏஐ மாடல் மூலமாக பேசுகிறாங்க. இந்த பேசுகிறது வந்து அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அப்படியே அந்த ஏஐ மாடல் வந்து ஸ்பீக்கரில் ஆடியோவாக வெளியில் கொடுக்குது.
I was thinking about running to the store.
What time will you be home?
In about an hour.
Do not make me laugh.
இது நடந்தது வந்து இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நம்ம Musk mama எப்போ வந்து ஃபர்ஸ்ட் கிளினிக்கல் ட்ரையல் அனௌன்ஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் அவருக்கு அந்த இம்ப்ளான்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் மார்ச் மாதம் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இம்ப்ளான்ட்டை யூஸ் பண்ணி அவர் மானிட்டரில் கர்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஆனால் இங்கே யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்துட்டு அவங்க ஸ்பீச் அவுட்புட்டே எடுத்துட்டாங்க. ஸோ டேரெக்டாக மூளையிலேருந்து ஸ்பீச் அவுட்புட் எடுக்கிறது அப்படின்றது ஜஸ்ட் மானிட்டரில் கர்சரை கண்ட்ரோல் பண்ணுறதை விட கஷ்டமான ஒரு விஷயம். பட் அதுக்காக நியூராலிங்கில் அட்வான்டேஜஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒயர்டு, அதாவது மண்டையில் வந்து ஒரு ஒயர் வந்து கம்ப்யூட்டருக்கு போகும். ஆனால் இவங்க பண்ணது ஒயர்லெஸ், எந்த விதமான ஒயரும் வந்து போகாது, இன்டர்னலாக பேட்ரி இருக்குது. ஸோ அது வந்து காஸ்மெட்டிக்கலி இன்விசிபிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வெளியில் எந்த விதமான சிப்பும் கனெக்ட் ஆகிருக்க மாதிரி தெரியாது அப்படின்றாங்க. அண்ட் இது வரைக்கும் யூஸ் பண்ண பிசிஐயில் எல்லாத்துலேயுமே இந்த எலக்ட்ரோடு ஒன்று உள்ளே கனெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா நூறு, இரநூறு, முந்நூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து எலக்ட்ரோட்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இங்கே நியூராலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலக்ட்ரோட்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த எலக்ட்ரோட்ஸை உள்ளே கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு தையல் மிஷினும் வச்சுருக்காங்க. ஸோ அதில் மண்டையை கொடுத்தோம் அப்படின்னா அதுவே வந்து அந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு எலக்ட்ரோடையும் மூளைக்குள்ளே வந்து தச்சு விட்ரும். இங்கே எலக்ட்ரோட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம பண்ணக்கூடிய கர்சர் கண்ட்ரோலோ இல்லை எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து இன்னுமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ குயிக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த நியூராலிங்க் அப்படின்றது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிசிஐ, இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸோட ஒரு அட்வான்ஸ்மெண்ட் தானே தவிர இது கம்ப்ளீட்டாக ஒரு புது டெக்னாலஜி, கம்ப்ளீட்டாக வந்து Musk mama வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி கிடையாது. நியூராலிங்க் மட்டுமே இந்த ரிசர்ச்சை பண்ணக்கூடிய கம்பெனி கிடையாது. பிரெயின் கேட், சிங்க்ரான் மாதிரியான கம்பெனிஸும் நியூராலிங்க் அளவுக்கோ இல்லை அதை விட அட்வான்ஸ்டாவோ இந்த டெக்னாலஜியை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிஸில் இன்னுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த பிரெயின் கேட் அப்படின்ற கம்பெனி வந்து லீடிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்க தான் அதிகப்படியான கிளினிக்கல் ட்ரையல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது மனித மூளையில் வந்து டைரெக்டாக இம்ப்ளான்ட் பண்ணி நிறைய ஸ்டடீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் assistive communication, movement restoration, speech restoration இந்த மாதிரி சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஒரு டிவைஸ்லேருந்து இன்னொரு டிவைஸ் டிஃப்ரென்ஷியேட் ஆகுமே தவிர ஒருத்தரை விட இன்னொருத்தர் பெட்டர் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. அண்ட் எனக்கும் Musk மாமாவுக்கும் எந்த விதமான வாய்க்கா தகராறும் கிடையாது. அவர் எனக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஆனால் அந்த மாதிரி ஃபேமு இல்லை ஒரு பாப்புலாரிட்டி கொடுக்கக்கூடிய பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அந்த பேட் சர்ஜன் பிளாஸ்டிக் டியூபை தொண்டையில் வச்சு தைச்சார் இல்லையா, அவர் அந்த மாதிரி பண்ணதுக்கான காரணம் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஃபேம் தான். அண்ட் அவர் எட்டு பேஷண்ட்டை சாகடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது அது வெறும் பிளாஸ்டிக் பைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் ஹாஸ்பிட்டல்ஸில் அது நடந்திருக்கு. அண்ட் இந்த பிரெயின் கேட் மாதிரியான கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரிசர்ச் பேக்ரவுண்ட் இருக்கும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இந்த பிரெயின் இம்ப்ளான்ட்ஸில் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நியூராலிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் அந்த தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலக்ட்ரோட்ஸை வச்சு அந்த கர்சர் மூவ்மெண்ட்டை எடுத்துகிட்டு வர்றது வந்து நிறைய சயின்டிஸ்ட் இதை வந்து அக்ரெசிவான ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விலங்குகள் மேலே நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சியில் இவங்க அதிகப்படியான விலங்குகளை கொன்றதா அவங்க மேலே குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுது. அண்ட் இந்த பிசிஐ வந்து இம்ப்ளான்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த இம்ப்ளான்ட் பண்ணவருக்கு தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலக்ட்ரோட்ஸை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு சில எலக் எலக்ட்ரோட்ஸ் வந்து ரெட்ராக்ட் ஆயிருச்சு, அதாவது வெளியில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. அண்ட் அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் வந்து எழுது, எதனால் தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலக்ட்ரோடு? ஏன்னா ஸ்பீச் அவுட்புட்கே வந்து இரநூறு முந்நூறு எலக்ட்ரோட்லேயே அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றப்போ எதுக்காக ஜஸ்ட் ஒரு கர்சரை மூவ் பண்ணுறதுக்காக தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலக்ட்ரோட் தேவைப்படுது? ஸோ Musk mama வேறு எதுவும் ட்ரை பண்ணுறாரா அப்படின்ற மாதிரியும் யோசிக்க தோணுது. இந்த மாதிரி பிரெயின் இம்ப்ளான்ட் கொண்டு வந்ததுக்கான முக்கியமான ரீசனே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது ஆக்சிடென்ட் காரணமாகவோ இல்லை இயற்கையாகவோ அவங்களுக்கு உடலில் சில குறைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த இம்ப்ளான்ட்ஸ் மூலமாக சரி செய்ய முடியணும் அப்படின்றது தான். இன்னைக்கு வரைக்கும் இது வந்து ஒன் வேயாக தான் இருக்குது. அதாவது மூளையிலேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸை வச்சு வெளியில் ஆப்ஜெக்டையோ இல்லை கர்சரையோ கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. இது டூ வேயாக மாறுச்சு அப்படின்னா பிரெயின்லேருந்து சிக்னல்ஸையும் எடுக்க முடியும், அதே மாதிரி பிரெயினுக்கும் சிக்னல்ஸை கொடுக்க முடியும் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துச்சு அப்படின்னா நம்மளால் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். உதாரணமாக ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் வெளியில் தெரியக்கூடிய இமேஜோட கலர் இன்புட்டை அவரோட பிரெயினுக்கு எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக சென்ட் பண்ணோம் அப்படின்னா அவரை பார்க்க வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கனெக்ஷன் பாசிபிள் ஆச்சு அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி ஃபோர் பிட் சிஸ்டம் கம்ப்யூட்டரை வந்து நம்மளால் மூளையோட பேர் பண்ணிக்க முடியும். அண்டு இன்டர்நெட்டையும் சேர்த்து பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் என்ன வேணாலும் பண்ண முடியும் நம்ம மூளையை வச்சு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ரோபோட்டை உருவாக்கிட்டு எனக்காக வேலை செய்கிறதுக்கு நான் அதை திங்க் பண்ணால் போதும், அது என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ரோபோட் அந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்யும். அண்ட் இவ்வளவு அட்வான்டேஜஸ் அதில் உருவாகும் போது அதுலேயே நிறைய டிஸ்அட்வான்டேஜஸும் உருவாகும் இல்லையா? அது எந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்றத நம்ம இமேஜின் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம ஃபோனோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஃபோனில் என்னென்னலாம் பிரச்சனை வருது? பேட்ரி வெடிக்குதா? அதே மாதிரி மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய சிப்பில் உள்ள பேட்டரியும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வரைக்கும் நல்லா தனியா வந்தா.
அண்டு ஃபோனில் ஸ்க்ரீனில் க்ரீன் லைன் விழுதா, அதே மாதிரி நம்மளோட கண்ணிலையும் க்ரீன் லைன் விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபோனெல்லாம் ஹேக் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம மூளையில் இருக்கக்கூடிய அந்த சிப்பையும் ஹேக் பண்ணிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சது. மொத்தமாக நம்மளையே கண்ட்ரோலில் எடுத்துப்பாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கொடுக்குற கமாண்டுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண வேண்டியதான். பட் இது எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டான லெவலில் தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ இருக்கக்கூடியது வந்து பேசிக், பேசிக்னு சொல்கிறத விட இன்டர்மீடியட் லெவல்னு சொல்லலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களோட எபிலிட்டியை வந்து திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற மோட்டிவ்ல தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிசிஐஸ் எல்லாமே உருவாக்கப்படுது. இல்லை அந்த Musk mama இதை அடுத்தடுத்த லெவலுக்கு வேகமாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சா மட்டும்தான் பிரச்சனை. இது ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்கிறதே ரொம்ப பெட்டர். பட் இது இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இதுவும் ஜென்ரலைஸ்டான ஒரு விஷயமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உதாரணமாக ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த நான் இன்வேசிவ் பிசிஐயை யூஸ் பண்ணி, அதாவது எந்த விதமான சர்ஜரியும் பண்ணாமல் வெளிப்புறமாக கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை வச்சு மட்டுமே ஒரு ஹெட்செட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஹெட்செட் வந்து இன்றைக்கி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களோட எலக்ட்ரிக்கல் டிஃப்ரென்சஸை வந்து மெஷர் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ உங்களோட மூடு எந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லும். உங்களோட மென்டல் ஆக்டிவிட்டி எந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும். அதுக்கு தகுந்தாப்புல உங்களோட மூடை செட் பண்ணுறது, அந்த மியூசிக் ப்ளே பண்ணுறது, இல்லை ஒரு காமான ஒரு நாய்ஸை கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஹெட்செட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரெயின் இம்ப்ளான்ஸு இல்லை ரோபோட்ஸு இதெல்லாம் படத்தில் ஒரு இமேஜினரியாக உருவாக்குனாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை ரெஃபரன்ஸாக எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ரியலாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. நாளைக்கே அயன்மேன் சூப்பர்மேன்லாம் ரியலாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவ்வளோ தான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.